இன்றைக்கி எங்களுடைய குடும்பங்களில் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகளில் ஒரு முக்கியமான ஒரு பாட் மாமியா மருமகள பிரச்சனை நிறைய பேருக்கு அதாவது கணவனுடைய உம்மா எங்களுடைய குடும்ப குடும்ப கட்டமைப்பில் மாப்பிள்ளமார் மாமியாமாரோட முரம்பட்டுக்கொள்கிற சந்தர்ப்பங்கள் மிக அபூர்வமானது ஒன்றரை கேஸ்கள் நடக்கும் ஆனால் கணவனுடைய உமாவோட கணவன் சார்ந்த உறவுகளோட பிரச்சனை பட்டுக்கொள்கிறதுங்கிறது எங்களோட சமூகத்தில் ஒரு நிறைவான விடயமாக இருப்பதை நாங்கள் பார்க்குறோம் மாமியா மருமகள பிரச்சனை மருமகள் ஏன் மாமியாவோட முரம்பட்டு கொண்டிருக்கிறா என்று நாங்கள் பார்க்குற நேரம் பல குடும்பங்களில் காணப்படுகிற பிரச்சனை மாமியோட தலையிடுது நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எங்கள் மாமியை விட மாட்டான் அவ கூட மாட்டான் ஒரு சகோதரி வந்து வெளிநாட்டில் இருக்கின்ற தன்னுடைய கணவனை பற்றி முறைப்பாடு செய்தார் இந்த வெளிநாட்டில் இருக்கிற கணவர் நான் தான் அவர் காசெல்லாம் செலவழித்து அனுப்பினது இன்னைகள் இருந்த நட்டதெல்லாம் இது ஆனால் போய் உம்மா காசு அனுப்புகிறாரு பல மாத காசுகள் உம்மாக்கிட்டே வந்து உம்மா தான் கணக்கு பார்த்து பார்த்துக்கு நீ கொண்டு அந்த செலவு காசு வந்துட்டு போகிறாங்க இது என்ன மோலை இது எப்படி இந்த வாழ்க்கையில் நான் வாழ்கிறது மாமியாவுக்கு கூப்பிட்டுச்சேன்னா அவன் என்னை ஃபுல்லாக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கான் இவர்களுக்கு அந்த கண்ணை மு கண்காது முக்கில் அவனு தெரியல செலவழிக்கிறதுக்கு எனவே அது ஒரு கட்டுப்பாடோட செலவழிக்கணும் நான் இப்படி இப்படி செலவழிக்கணும் அவளுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன் இந்த அறிக்கை எண்ணூறுரூவா காசு இந்த நாளைக்குரிய செலவு சாப்பாடுக்கு என்னென்ன செலவு கொண்டு அவள் கணக்கு போட்டுருக்கியா மீன் வாங்குறதுக்கு எவ்வளவு தேங்காய் வாங்குறதுக்கு எவ்வளவு கொச்சிக்காய் வாங்குறதுக்கு எவ்வளவு கணக்கு போட்டு கணக்கு போட்டு கொண்டு எண்ணூறுவா காசி இப்போ நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தின இது சில நேரம் நான் சொல்கிற இந்த செய்தியை அந்த சம்பந்தப்பட்ட சகோதரியும் கேட்டுக்கொண்டு இருக்கலாம் இப்படி ஒரு காசி வாங்கி இப்படி ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்தணுமாண்டு இப்படியெல்லாம் மாமியாக்கள் இருக்கிறார்கள் உண்மையாகவே கணவன் அவருடைய அந்த அவருடைய கணவன் அப்படி யோசித்திருக்க மாட்டான் அந்த யோசிக்க வச்சது சிந்திக்க வச்சது இப்படி வழி நடத்தினது இந்த தாயுடைய பங்காக இருக்கிறது அந்த தாய் சொல்லவனும் அப்படியெல்லாம் பார்க்கப்படாமான் செலவழிக்கிறதுல நீ எந்த பேர் காசு அனுப்பப்படாது உண்ட மனைவி இருக்கிறாள் உனக்கு செலவழித்தவள் பாடுபட்டவள் அவளோட பேருக்கு அனுப்பு அவுளுக்கு செலவு கொடுக்குற நேரம் என்ன ஒரு கட்டணம் தாக்கிட்டு இப்படி பிடிலான்னு சொல்லி செலவழிக்கிறதில் விஷயத்தில் கவனமேரி சொல்லி குழு கஷ்டப்பட்டு உழைக்கிறான்னு இன்றுதான் தான் வழிகாட்டணுமே தவிர நீ எனக்கு காசு அனுப்பு நான் பாத்துக்கிறேன் சொன்னா ஒரு தடவை அந்த பெண்மணி வந்து ஒரு நாள் அந்த காசை வாங்கிட்டு போனான்னு கிட்டே மாமியாவுக்கும் பெருமாவளிக்கும் பிரச்சனையும் ஆகிட்டு அந்த காசை அவள் கொடுக்கலான்னு எனக்கிட்ட வந்துட்டு போனான் கொடுக்க சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சு நேரம் தான் அவள் இந்த விழா கதை சொன்ன அவள் அந்த காசை அவளை வச்சுக்க சொல்லுங்க இப்படி ஒரு காசை எனக்கு தேவையில்லை அப்படி ஒரு வாழ்க்கை கூட அந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பல குடும்பத்தில் இருக்கிற மாமியாக்களுடைய நிலவரம் இருக்கிறது அவர்கள் சந்தோஷமாக வாழணும் அந்த சந்தோஷமான வாழ்வுக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற வசதிகளையும் வாய்ப்புகளையும் சூழல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றவர்களாக மாமியாக்கள் இருக்க வேண்டுமே தவிர இப்படியான எச்சித்தனமான கணக்குகள் எல்லாம் பார்க்கின்ற ஒரு நிலையில் குடும்பத்தை வழிநடத்த போனால் நிச்சயமாக குடும்பங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க மாட்டார் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இதிலையெல்லாம் நாங்கள் கட்டாயமாக கவனம் செலுத்துவோம் ஒரு பெண்ணுக்குரிய கௌரவம் அவளோ இல்லத்த அரசி என்று நம்ம சொல்லுவோம் அவளுடைய கணவன் அவளுக்கு தேவையானதை அவளுக்கு அனுப்பி வச்சால் அவளுக்கு சந்தோஷம் யாரோ ஒருவருக்கு அனுப்பி அது உம்மாண்டாலும் தான் தாத்தாண்டான் தங்கஜின்னாலும் அனுப்பி அவ வந்து கணக்கு பார்த்து கொடுக்குற அளவுக்கு இருக்கிறதை ஒரு பெண் ஏற்றுக்கொள்ள மாட்டான் உங்களுடைய மகள் வாழ்க்கை பட்டிருந்தால் உங்களுடைய மகளுக்குரிய செலவு இப்படித்தான் கிடைக்கிறது என்றால் அதை நீங்கள் புரிந்து கொள்வீங்களா நிச்சயமாக நாங்கள் புரிந்து கொள்ள மாட்டோம் இப்படி எல்லாம் யோசிக்கின்ற மாமியாக்கள் எங்களோட சமூகத்தில் இருக்கிறார்கள் சில இடங்களில் வந்து மாமியாக்கள் எப்படி எப்படியான மனநிலை கொண்டவர்கள் இருக்கிறார்கள்டா அவனோட அவளோட வாழ்ற வரைக்கும் இங்கே அப்படின் அவன் அவண்ட பொஞ்சாதியோட நல்லா இருக்கான் பிள்ளைகளோடு நல்லா இருக்கான் இல்லை சந்தோஷமா இருக்கான் மாமியாவுக்கும் மருமகள் பிடிக்கல ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக பிடிக்கல என்பதற்காக அவளோட வாழ்ற வரைக்கும் மகன் அடப்பு வரையும் கூடாது கதைக்கையும் கூடாது கூடாது அப்படி வாரண்டாவது விட்டு போட்டு வரட்டும் என்று சொல்கின்ற பல தாய்மார்கள் இருக்கிறார்கள் சில நேரம் தாயுடைய பக்கம் நியாயங்கள் இருக்கும் ஆனால் அந்த நியாயங்களை எல்லாம் தாண்டி அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் இணைந்து வாழ்கள் அவர்களுக்கு பல பிள்ளை குட்டிகள் இருக்கிறது நீங்கள் தாய் சொல்கிறீங்கிறதுக்காக ஒன்று உங்களோட சொல்ல தட்டக்கூடாது என்பதற்காக அவன் விட்டுட்டு வந்தால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை இதையெல்லாம் யோசிக்கின்ற அளவுக்கு இதெல்லாம் சிந்திக்கின்ற அளவுக்கு சில நேரம் சில தாய்மார்களுக்கு சில மான்மார்களுக்கு அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் இல்லாமல் இருக்கலாம் இன்மை கட்டாயம் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது நான் ஒரு வெளியூர் பிரதேசத்திலே ஒரு ரமலான் இருபத்தி ஏழாவது தினத்தில் பெண்களுக்கான ஒரு பயான் நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிடங்க குடும்ப உறவு சம்பந்தமாக நான் பேசிக்கொண்டிருந்தேன் கொண்டிருந்தேன் பேசிக்கொண்டிருக்கிற போது நிறைய பெண்களுடைய கண்களில் இருந்து மலை மலை என்று தண்ணி ஊற்றுது அதில் நான் பேசினேன் இந்த மாமியா மருமகள் பிரச்சனை சம்பந்தமாக இன்றைக்கு சமூகத்தில் நிறைய பேருக்கு சிக்கலாக இருக்கிறதுனா மருமகளாக இருந்தவர்களெல்லாம் அழுகிறார்கள் மாமியாக்களும் அழுகிறார்கள் அந்த உரை முடித்ததற்கு பிறகு ஒரு பெண்மணி வந்து கேட்டால் மூலவி உங்களோட தனியை நான் பேசணுமெண்டு நான் சொன்னேன் நான் அவசரமாக நான் திரும்பவிடும் டெலிஃபோன் நம்பருக்கு எடுத்து பேசுங்க உண்டு புறவெடுத்து பேசினா நீங்கள் அந்த குடும்ப உறவு சம்பந்தமாக பேசுகிற போது உங்களோட மாமியாவோட உறவு இல்லாமல் நான் இருக்கிறேங்கிறது எனக்கு மிகப்பெரிய கவலையாக இருக்குது குடும்ப உறவுகளை துண்டிச்சு வாழ்கிறதால நாங்கள் செய்கிற அமல்கள் கூட அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுண்டா கட்டாயம் நான் அந்த உறவை நான் புதுப்பித்து கொள்ள வேணும் நான் மாமியாவோட பேசணும் கதைக்கணும் ஆனால் எங்களோட மாமியாக பேசுகிற கதைக்கிற ஒரு நிலையில் உள்ள ஆள் அல்ல என்ன செய்ய மழை நான் இன்னும் கட்டாயமாக போங்க உங்களோட உமாவையும் கூட்டிகிட்டு கட்டாயமாக போங்க அதுவும் நோம்பு இருபத்தேழாவது நாள்னு சொல்கிறோம் ஒரு நல்ல நாள் நம்முடைய பார்வையில் சமூக பார்வையில் கொஞ்சம் மனங்கள் எல்லாம் விலகி போயிருக்கிற சந்தர்ப்பம் போய் மாமியாவை சந்தித்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்க என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை அவ ஏற்றுக்கொண்டு நான் அப்படி செய்கிறேன் நண்டு அதுக்கு பிறகு அடுத்த நாள் தொலைபேசி அலைப்படுத்தி சொன்னால் போன மூலை நானும் எங்கள் உமாவும் மாமியாவை பார்க்குறதுக்கு போனதுக்கு அந்த பொம்பளை ஒரு நாய் ஊட்ட வந்திருக்கேன்னு சொல்லி கூட கணக்கெடுக்கலை நாய் ஊட்ட வந்தாலும் ஒரு கணக்கு கொண்டு அந்த கணக்கு கூட எங்களுக்கு இருக்கலை மிச்சம் காலத்து பிறகு வந்திருக்காக ஒரு பாயை எடுத்து போடுவோம் ஒரு பாயை கூட எடுத்து தரையில்லை எங்களோட கதைக்கவும் இல்லை பேசவும் இல்லை சொல்ல சொன்ன செலாத்துக்கு பதில் சொல்லையும் இல்லை நான் கூட குற்றங்குற செஞ்சுருந்தான் மன்னிச்சிக்க மாமின்னு எல்லாம் சொல்லி பார்த்தேன் கணக்கு எங்களோட உம்மா தான் போய் ஒரு பாயை எடுத்து போட்டு வந்து நாங்கள் இருந்துட்டு கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசவேமில்லை கதைக்கையும் அவட பாட்டுக்காக விளஞ்சிட்டிருக்கேன் நாங்கள் வந்திருக்கோம் சொன்னால் இப்படியான மாமியாக்களும் சமூகத்தில் நிறைய பேர் வாழ்ந்து தான் இருக்கிறார்கள் இப்படியான மாமியாக்களும் மாமாக்களும் இருந்தால் மாமனார்மார்களும் இருந்தால் குடும்பங்கள் நிச்சயமாக சந்தோஷமாக செழிப்பாக இருக்காது உண்மையாகவே நிறைய இந்த விஷயத்தில் ஆண்களுடைய பகுதி மிக குறைய ஆண்கள் இதையெல்லாம் ஒரு பிரச்சனையாக கொண்டு அதை பெருப்பித்து கொண்டு அதை பகையாக இருந்து கொண்டு விருப்பம் அவங்களுக்கு கிடையாது அதையெல்லாம் பெரிய பிரச்சனைகளாக ஆக்கி பூதாரம் ஆக்கி பிரச்சனைகளாக அதை தொடர்ந்து கதைச்சி கதைச்சு கதைச்சி கொண்டிருக்கிற ஒரு இயல்பு கொண்டவர்களாக நிறைய எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்மணிகள் இருக்கிறார்கள் அதில் மூத்த வயசுக்கு வந்த பெண்மணிகள் இருக்கிறார்கள் மாமியாக்கள் இருக்கிறார்கள் கட்டாயம் எங்களுடைய மாமியாக்களுடைய மனங்கள் மாற வேணும் இவர்களுடைய தலையீடுகள் அந்த குடும்பம் நல்ல வாரத்துக்கான வழிகாட்டலை கொண்டதாக இருக்க வேண்டும் அவங்கள பிரித்து வைக்கின்ற அடிப்படையில் அந்த தலையீடுகள் அமைந்துவிடக்கூடாது என்பதில் அவங்க கூடுதலான கவனம் செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்